பதினாறு காளைகள் பிடித்து வளையங்குளம் பாலா சிறந்த வீரராக தேர்வு செய்யப்படுகிறார். பதினாறு காளைகள் பிடித்து ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒற்றா ஒற்றா நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற சூப்பரா பிடிச்சு போட்டு தம்பி. மஞ்சள் ஒரு பேச்சு கொஞ்ச நேரம் விட்டுரும். ஒரு பேச்சு இருக்கு கடைசி.
வேணாங்க, டைம் முடிஞ்சுச்சு.
பார்த்து பார்த்தானே பார்த்து அவர் தூக்கி விடுங்கப்பா. விட்டுறா விட்டுறா தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கொஞ்சம் இது பண்ணுங்க. ஐஜி அன்பில்
போலீசார் உள்ள வாங்க, உள்ள வந்து வெளியேற்றுங்க.
சாய் அருண் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார். வீரர்கள் சேர்ப்பான். மதுரை மாவட்டம் கண்ணேந்தல் பி ஆர் டி விஷால் போத்தி ராஜா மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு புக்கு இருப்பான். பருத்தி வீரர் ஒருத்தர் மட்டும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பரா தம்பி. வீரருக்கு ஒரு குக்கர் பா. ஸ்ரீ சாய் கோணேசன் மனோஜ் வழங்கும் ஒரு குக்கர். மேலூர் கொட்டக்குடி ஸ்ரீ நற்குடல் ஐயா. விட்றா விட்றா சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்றா நல்லா புடி. சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைச்சிட்டு திருமலை ஆடியன்ஸ்க்கு நன்றி. விட்றா நல்லா புடி. காலை சூப்பர் வீரர் சூப்பர். ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றா இருப்பான். ஜல்லிக்கட்டு களம் சூடு பிடிச்சிருப்பான். முடிஞ்சு பாரு, ஒருத்தர் மட்டும். விட்றா விட்றா நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். ஸ்ரீ சாய் கோணேசன் மனோஜ் வழங்கும் ஒரு குக்கர்.
போதும், ரொம்ப நேரம் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வெளிச்சரத்த மணியன் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். இலங்கை அமைச்சர் வெள்ளப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு சிவன் குளவாய்ப்படி சண்முகம் வழங்கும் ஒரு டிரெஸ் டேபிள். ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் விட்டு தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், நல்லா துள்ளி குதிக்கிறீங்க. விட்றா விட்றா நல்லா புடி. காலை சூப்பர் வீரர் சூப்பர். ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். புதுக்கோட்டை மாவீரன் ஆனந்த் சார்பாக மருதுப்பான். வர்ற மாடு பரிசுல யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. பரிசுல பிடிக்காதீங்கன்னா பிடிக்காது தம்பி. பரிசுல ஏன் பிடிக்கிறீங்க? அப்புறம் நோட் பண்ண சொல்லுவீங்க, அப்புறம் அதை சொல்லுவீங்க. அதான் தெளிவா சொல்லுவீங்க. பிடிக்க கூடாது, பிடிக்க கூடாது. அவர் பிடிச்ச நீங்க விட்டுருங்க தம்பி. மாறுபடி வீரர் விட்டு விட்டார். வீரருக்கு ஒரு குப்பை இருப்பான். மட்டும் பிடிச்சு பாருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஆமா,
ஃபைவ் மினிட்ஸ்.
தேவையில்லாம எல்லாத்துக்கும் மைக்க கொடுக்காதே, கஷ்டப்பட்டு நடத்திட்டு. சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி. அருமையான வீரர், சூப்பர் தம்பி. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பா, வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பா.
தண்டலை அம்மாச்சி அம்மன் கோயில் மாடு ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பதினாறு காளைகள் பிடித்து வளையங்குளம் பாலா சிறந்த வீரராக தேர்வு செய்யப்படுகிறார். பதினாறு காளைகள் பிடித்து வளையங்குளம் பாலா என்கின்ற தம்பி சிறந்த காளையாக வீரராக தேர்வு செய்யப்படுகிறார். சார் அங்கிட்டு தேடிட்டு இருக்க நாங்க. குருவித்துறை பவித்திர நினைவாக அன்பு தம்பி கார்த்திக்கு மனமார்ந்த வாழ்த்து. நல்லா பிடிச்ச தம்பி, உண்மையில நல்லா இருக்கணும். நீ ஆயிட்டு நீண்ட ஆயுசோடு நல்லா இருக்கணும் தம்பி. ஏன்னா அந்த தம்பி தான் கார் வாங்கினா தம்பி, அவனே பொறுத்த தம்பிக்கு வாழ்த்துக்கள். தம்பி தான் பேசு.
எனக்கு உறுதுணையாக இருந்த அலோத்திய விஸ்வானே, உசிலம்பட்டி முத்தாலம்மன் துணையோடு அவங்க, முத்தாலம்மன் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி குலவார நண்பர்கள் அவங்க, சின்ன விழா கமிட்டியாளர்களுக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் அண்ணன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அமைச்சர் செந்தில் தொண்டமான் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.